ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு இது வந்து ஒரு விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஏனென்றால் கர்ப்பிணி பெண்கள் தாங்கள் வந்து ஒரு ஒரு வைத்தியசாலைக்கு போகும்போது அங்கே வந்து நிறைய நேரம் அவர்களை காக்க வைத்திருந்து அவர்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்பட்டு அவர்கள் இறக்க இறக்க நேரிடுகின்றன.
மருத்துவமனை என்ன செய்திருக்கிறன்னு சொன்னால், இவருக்கு வந்து அங்கே உள்ள மருத்துவ பொதுவாகவே மருத்துவமனையில் பதின பதினைந்து நிமிடங்களுக்கு நோயாளிகள் போய் போய்விட்டால் அங்கே பரிசோதிக்க வேணும். ஆனால் அவரை வந்து ரெண்டரை மணித்தியாலங்கள் காக்க வைத்திருக்கின்றார்கள். அதோடு வந்து அவருக்கு கிருமி தொற்று அறிகுறிகளை மருத்துவ பணியாளர்கள் கவனிக்க தவறிவிட்டார்கள். தடுக்கக்கூடிய மரணம் ஒரு வேளை அவருக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளித்திருந்தால் அந்த நுண்ணுயிர் எதிர்ப்புகளை மருத்துவ மருத்துவம் மூலம் அவரை வந்து உயிரை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் அப்படியானதெல்லாம் அவர்கள் செய்யவில்லை. அத்தோடு வந்து தர்சினியின் உயிரிழப்பு பிரித்தானியாவில் வாழும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. உயர்தர மருத்துவ வசதிகள் ஒரு நாட்டின் இவ்வாறான அலட்சியத்தால் ஒரு உயிர் பறிபோயிருக்கின்றது. இதை கண்டனம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மருத்துவமனை நிர்வாகம் தனது தவறை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இப்படி எவ்வளவுதான் ஒப்புக்கொண்டாலும் ஒரு அலட்சியத்தால் ஒரு உயிர் போய்விட்டது. அது வந்து வெளியில் வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எவ்வளவு கற்பனைகளை ப சாலைக்கு போகும்போது எவ்வளவு கற்பனைகளுடன் போயிருப்பா. தன்னுடைய குழந்தையை தான் வீட்டுக்கு கொண்டு வருவேன், நல்ல மாதிரி பிரசவித்து கொண்டு வருவேன் என்று சொல்லி எவ்வளவு கற்பனைகளுடன் போயிருப்பா. அத்தோடு வந்து இப்படி நிறைய வந்து ஹாஸ்பிட்டல் வந்து மருத்துவமனை அலட்சியமாக இருக்கும்போது நிறைய வய நோயாளிகள் வந்து உயிரிழக்க நேரிடுகின்றன. ஏனென்றால் அவசர சிகிச்சை என்று சொல்லி போடுவது, ஆனால் பதினைஞ்சு நிமிடத்துக்குள்ளே எடுக்கணும். ஆனால் இவர்கள் வந்து அப்படி இல்லை. சில நேரங்களில் எட்டு ஹவர்ஸ், இருபத்தி நாலு ஹவர்ஸ் அல்லது ஒரு நாள் ஃபுல்லாக வைத்திருக்கின்றது. அப்போ மருத்துவமனை என்றால் என்னத்துக்கு மக்கள் அங்கே போக வேண்டும்? அதுவும் பக்கம் வீட்டிலே இருக்கலாமே, வருத்தத்தோடைய வீட்டிலே இருக்கலாமே. என்ன காரணத்துக்கு மருத்துவர் மருத்துவர் என்று சொல்கிறது ஒரு இறைவனுக்கு சமன். ஒரு நோயாளியை வந்து குணப்படுத்துவதை தான் மருத்துவர். ஆனால் இப்போ நிறைய மருத்துவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அலட்சியம் அலட்சியம் காரணமாக நிறைய உயிர்கள் வந்து பறிபோகின்றன. அதுவும் ஒரு குடும்பஸ்த, அதுவும் ஒரு முப்பத்தி மூன்று வயதுடைய இந்த பெண் வந்து அது வந்து இவ்வளவு சந்தோஷமாக இருந்த ஒரு பெண் வந்து இப்படி ஒரு அலட்சியமாக என்ன நடந்துக்குன்னு சொன்னால், இப்படி மருத்துவர்கள் கவனிக்காமல் அலட்சியமாக விட்டதன் காரணமாக ஒரு இளம் பெண் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அதுவும் வந்து ஒரு
ஈழத்தமிழ் பெண் ஒரு அலட்சியம், அதுவும் வந்து அந்த ரோயல் ஹாஸ்பிட்டல் வந்து லண்டனில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கூடுதலாக தமிழ் மக்கள் அங்கே போகிறவர்கள். என்னென்னு சொன்னால் அங்கே வந்து பிரவேசி அங்கே வந்து இப்போ மருத்துவமனை வந்து அங்கே என்னென்னு சொன்னால் பிரசவத்துக்கு நல்ல உரிய இடம் என்றபடியால் அது நல்ல ஒரு வசதியான வசதியான லண்டன் ரோயல் ஹாஸ்பிட்டல் என்றபடியால் அங்கே போகிறவர்கள் நிறைய பேருக்கு வந்து அங்கே பழக்கப்பட்டபடியால் அங்கே போகின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணும் வந்து அங்கே போயிருக்கிறா. அவாவுக்கு வந்து அவாவுடைய கஷ்டகாலம் வந்து நடந்து விட்டது. இனி வந்து அவ வந்து என்ன சொன்னால் எவ்வளவு கற்பனைகளுடன் போயிருப்பா. அங்கே குழந்தையை கொண்டு வீட்டுக்கு வருவேன், அத்துடைய அவருடைய சொந்தங்கள் எவ்வளவு கற்பனைகளை கண்டிருக்கும். எத்தனை பேருக்கு இவ வந்து இறந்ததால் இவ்வளவு கவலைகள், மக்கள் எல்லோருக்கும் பயங்கர கவலைகளாக இருக்கும். ஒரு பெண் வந்து இப்படி அதுவும் ஒரு அலட்சியம், ஒரு மருத்துவத்தை அலட்சியத்தால் இந்த பெண் உயிர் விட்டுக்கின்றால் இவ்வளவு கவலைக்குரிய விஷயம். இது வந்து கூடுதலாக மக்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதே எங்களுக்கு இரத்தம் வந்து கிருமிகள் தொற்றி இருக்கின்றதா என்பதையெல்லாம் உடனே மருத்துவர்களிடம் அறிவிக்க வேண்டும். அல்லது உங்களுடைய என்னென்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி டாக்டர் இருக்கிறாரானே அவர்கிட்ட போயெல்லாம் வடிவ உங்களுடைய சிகிச்சைகள் எடுக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் ஒவ்வொரு மாதமும் எதுவும் தொற்றுக்கள் ஏற்பட்டிருக்கின்றதா, எதுவும் பிரச்சனை இருக்கின்றதா என்று எல்லாத்தையும் கவனிக்க வேணும். கவனிக்க வேண்டால் அதிலிருந்து உங்கள் உயிர்களை காப்பாற்றி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.